சேதமடைந்த தண்டவாளங்கள் சீரமைக்கப்பட்டதை அடுத்து 20 நாட்களுக்கு பிறகு திருச்செந்தூரில் இருந்து சென்னைக்கு ரயில் போக்குவரத்து தொடங்கியது. கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக கடந்த மாதம் 17ஆம் தேதி நெல்லை திருச்செந்தூர் ரயில் வழித்தடத்தில் ஸ்ரீவைகுண்டம், ஆழ்வார் திருநகரி பகுதிகளில் தண்டவாளங்கள் முற்றிலும் சேதமடைந்தன. இதனால் ரயில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதையடுத்து சேதமடைந்த தண்டவாளங்களை சீரமைக்கும் பணி தீவிரமாக நடைபெற்றது. பணிகள் முடிவடைந்து நேற்று பகல் நேரத்தில் சோதனை ஓட்டம் நடைபெற்ற நிலையில் இரவு திருச்செந்தூரில் இருந்து ரயில் போக்குவரத்து தொடங்கியது. 20 நாட்களுக்கு பிறகு ரயில் போக்குவரத்து தொடங்கப்பட்டு உள்ளதால் பயணிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
போய் அங்கே போய் ட்ரெயினை பிடிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ குழந்தைங்கள வச்சுட்டு இங்கேருந்து டேரெக்டாக நாங்கள் வந்து திருச்சி போகிறோம். ஸோ இதனால் கொஞ்சம் எங்களுக்கு ஹாப்பியாக இருக்குது. டைம் கொஞ்சம் சேவ் ஆகுது.
நாங்களும் ரொம்ப பயந்துட்டே இருந்தோம். மறுபடியும் இன்னைக்கு ட்ரெயின் கேன்சல் பண்ணிடுவாங்களோ, மறுபடியும் பஸ்ஸில் தான் போய் மாறி தான் போகணுமோ, ரொம்ப சிரமமாக இருக்குமேன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தோம். இன்னைக்கு மெசேஜ் வந்துச்சு எங்களுக்கு இங்கேருந்து கிளம்புறதா. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அந்த மெசேஜை பார்த்தோன்னே.
இன்று முதல் பாலக்காடு எக்ஸ்பிரஸ் மற்றும் பயணிகள் ரயில் அனைத்தும் இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.